Kausalya Supraja Ramalya Supraja Rama Purva Sandhya प्रवर्तते नरशार्दूल नरशार्दूलमाह्निकं दैवमाह्निकम्।
சித்து, சித்துமா, மாமாவுக்கு ஒரு காஃபி கொண்டா.
இதோ காஃபி கொண்டு வரேன் மாமா. இந்தாங்க மாமா காஃபி.
ம் பேஸ் பேஸ், சூப்பராக இருக்கு.
என்ன மாமா, காஃபி நல்லா இருக்கா?
என் அழகான மனைவி போட்ட காஃபி எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும்?
போங்க மாமா.
என்னம்மா, பசங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டாங்களா இல்லையா?
இல்லை மாமா, இன்னும் எந்திக்கலை, தூங்கிட்டு தான் இருக்காங்க.
ஏம்மா இன்னும் எந்திரிக்கல? எழுப்ப வேண்டியதானே?
தூங்கட்டு மாமா, பசங்க தானே. இப்போ என்ன தூங்குனா என்ன? பொண்ணுங்களுக்கு தான் கிளம்ப நேரம் ஆகும், வேகமாக எந்திக்கணும். பசங்க மெதுவாக எந்திக்க கிளம்பட்டுமே.
அப்படிலாம் இல்லைம்மா, பொண்ணுன்னா என்ன பசங்கன்னா என்ன, யாராக இருந்தாலும் சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்பணும்.
சரிங்க மாமா, அதெல்லாம் எந்திரிச்சு கிளம்பிடுவாங்க.
சரிம்மா, நீ காலையில் என்ன சமையல்?
அதுவா மாமா, எப்பவும் போல தான் சாப்பாடு கூட்டு கீரை கடைஞ்சி வச்சிருக்கேன், அவ்வளோதான் மாமா.
சரிம்மா சரி, நீ உள்ளே போய் வேலையை பாரு. அப்படியே பசங்க எந்திரிச்சிட்டாங்களா என்னன்னு பார்த்துக்கோ, அப்புறம் லேட் ஆயிர போதுமா.
சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் குளிச்சு கிளம்பிட்டு வாங்க, அதுக்குள்ளே நான் டிஃபன் ரெடி பண்ணிடுறேன்.
ம், சரிம்மா.
சரி, பாத்திரம் விளக்கியாச்சு, சமையலும் முடிஞ்சுச்சு. இந்த பசங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரிலையே, எந்திரிச்சாங்களா என்னென்னு போய் பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இங்கே பாரு, இந்த பசங்க இன்னும் எந்திக்கவே இல்லை, இன்னும் தூங்கிட்டு இருக்காங்களே. தம்பி இசானு, ரிஷி, எந்திரிங்கப்பா, டைம் ஆச்சுல, எந்திரிச்சு குளிச்சு கிளம்ப வேணாமா?
அம்மா ப்ளீஸ்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறோம்மா.
எந்திரிங்கய்யா, அப்புறம் நேரம் ஆயிரல, உங்களுக்கு தானே நேரம் ஆகும்.
அம்மா நீங்கள் தம்பி எழுப்புங்க, நான் வேலைக்கு தானே போகிறேன், எனக்கு நேரம் இருக்குது. நீங்கள் அவனை எழுப்புங்க, அவன் தானே ஸ்கூலுக்கு போகணும்.
ரெண்டு பேரும் தான் எழுப்புறேன், ரெண்டு பேரும் எந்திரிங்க. ரிஷி எந்திரியா.
அம்மா எந்திக்கிறேம்மா, இருங்கம்மா.
எந்திரிச்சிட்டிங்களா ஐயா? ரெண்டு பேரும் குளிச்சு கிளம்பி வாங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிம்மா.
சரி, நம்ம போய் குளிச்சு கிளம்புவோம்.
டேய், நான் தான்டா ஃபஸ்ட்டு குளிப்பேன், நான் தானே மூத்தவன், நான் தான் முத குளிச்சு கிளம்புவேன், நீ ரெண்டாவது குளி.
போடா, நான் தான் ஃபர்ஸ்ட் குளிப்பேன். நீ நீ போய் ரெண்டாவது குளி.
சொன்னால் கேட்க மாட்டியாடா?
கேட்க முடியாது, போடா.
நான் தான்டா ஃபஸ்ட்டு கிளம்புவேன், என்கிட்ட வம்பு பண்ணாத, அப்புறம் நான் அம்மா கிட்ட சொல்லிடுவேன்.
சொல்லிக்கோ.
டேய் நில்றா, ஓடாதடா.
நிற்க முடியாது, நான் தான் மொதல் போவேன்.
இரு, உன்னை வச்சுக்கிறேன் இந்த வாரேன்.
ஏய் போடா போடா.
டேய் கதவை பூட்டிட்டியா? இரு, நீ எப்படினாலும் வெளியில தானே வரணும், உனக்கு அப்பா இருக்கு. அம்மா இங்கே பாருங்கம்மா, அவன் உள்ளே போய் கதவை மூடிக்கிட்டான்.
என்னையா நீ தம்பி கூட சண்டை போடாதியா, கீழே உள்ள பாத்ரூம்ல வந்து குளியா.
சரிம்மா.
சரி, அவங்க எல்லாரும் வர்றதுக்குள்ளே டைனிங் டேபிள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். கரெக்டாக இருக்கான்னு ஒருக்க போய் செக் பண்ணிப்போம்.
என்னம்மா இன்னைக்கு கீரை சமைச்சிருக்கீங்க? எனக்கு தான் கீரை பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்லம்மா, ஏம்மா?
என்ன தம்பி, கீரையும் சேர்க்கணும்ல, எல்லாமே சேர்க்கணும். என்னைக்காவது ஒரு நாள் தானே, சாப்பிடியா? ஆ பாரு, அண்ணன் எல்லாம் சாப்பிட்றான், ஏதாவது சொல்கிறானா என்ன வச்சாலும் சாப்பிட்றான்ல, அது மாதிரி தான் இருக்கணும்.
அம்மா அவன் இதை மட்டும்தாம்மா சாப்பிட மாட்டான், மற்ற எல்லாத்தையும் தின்னு நல்லா தடி மாடு மாதிரி வளர்ந்துருக்கான். நீங்கள் வேற. இசானே தம்பி அப்படிலாம் சொல்லக்கூடாதியா, நம்ம தம்பில. சரிப்பா, நான் எதுவும் சொல்லலை.
போடா முட்டை போண்டா.
டேய் ஏதாவது சொன்னா அப்புறம் பிச்சு விடும் பிச்சு.
அப்படிதான் சொல்லுவேன், என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ போ.
அம்மா பாருங்கம்மா, அவனும் பேசதான் செய்யலாம், அப்புறம் நான் அடிச்சிருவேன், என்ன எதுவும் சொல்லக்கூடாது. ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கய்யா, இப்படி சண்டை போட்டுட்டே இருப்பீங்க. ஒத்துமையாக இருக்கணும் அண்ணன் தம்பினா.
சரி சரி, எல்லாரும் பேசுனது போதும், அமைதியாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு அவங்கவுங்க வேலைக்கு கிளம்புங்க.
ம் சரிங்கம்மா. சித்ரா நீ சாப்பிட்டியாம்மா?
இல்லைங்க, நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு கிளம்புங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
சரிம்மா.
தமிழ் தேனு இன்னும் கிளம்பாம உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? இதோ கிளம்பிட்டு இருக்கோம்மா, இந்த வந்துடுறோம். வேமா இப்போ வர்றீங்களா இல்லையாடி? வந்துட்டோம்மா. ஏம்மா இப்படி கத்திக்கிட்டே இருக்கீங்க காலையிலேயும்? என்னடி நான் கூப்பிட்றது உங்களுக்கு என்ன கத்துற மாதிரி இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சரிம்மா, காலைல சாப்பிட்றது என்ன வச்சுருக்கீங்க? நான் எதுக்குடி சமைக்கணும்? அதான் உங்கள் அத்தை சமைச்சு வச்சுருப்பாங்களே, போய் அங்கே போய் சாப்பிடுங்க. அங்கே போய் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கும் சேர்த்து அப்படியே அங்கேயே எடுத்துகிட்டு போங்க. ஐ ஜாலி, அத்தை வீட்டுக்கா? சரிம்மா, அங்கேயே போய் சாப்பிட்றோம். இப்போ மாமா இருப்பாங்களே, நான் சாப்பிட்டுட்டு மாமா கூடயே காலேஜ் போயிடுறேம்மா. சரிடி, போயிட்டு வாங்க. ம் சரிம்மா.
என்ன இசானு, வேலைலாம் எப்படி போகுது? நல்லா போகுதா? ம் வேலைலாம் நல்லா தான் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னம்மா ரிஷி என்ன ஆளை காணோம்? ஸ்கூல் கிளம்பிட்டானா இல்லையா? டைம் ஆச்சு.
ஆ அதை கிளம்பிட்டே தாங்க இருந்தா, அந்த கூப்பிட்றேன். ரிஷி, உள்ளே என்னப்பா பண்ணுற? வாப்பா, நேராச்சு ஸ்கூலுக்கு.
இதோ வந்துட்டேம்மா, கிளம்பிட்டே தான்மா இருக்கேன்.
ரிஷி ஸ்கூல் போயிட்டு சேட்டை பண்ணாமல் நல்லா படிக்கணும், சரியா?
சரிங்கப்பா, நான் நல்லா படிக்கிறேன்ப்பா.
சரியா?
ரெண்டு பேரும் நான் சாப்பாடெலாம் எடுத்து வச்சுருந்தேனே, எடுத்து வச்சுக்கிட்டீங்களாப்பா?
ம் நான் அப்போவே உள்ள எடுத்து வச்சிட்டேம்மா.
அதான் நீ தான் சரியான சோத்து முட்டையாச்சே, நீ மறக்கவா செய்வ?
தேவையில்லாம என்கிட்ட வம்பளுக்காதடா.
போடா. சரிப்பா, கிளம்பும் போது எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? சண்டை போடாதீங்க. சண்டைலாம் போடலப்பா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி ரிஷி, நீ அண்ணன் கூட வண்டியில் போயிரு ஸ்கூலுக்கு.
அம்மா எனக்கு தான் என் புல்லட் இருக்கேன், நான் எதுக்கு அவன் கூட போகணும்?
என்ன தம்பி சொல்கிற?
அம்மா என் சைக்கிளில் தான்மா புல்லட்னு சொன்னேன்.
ஒரு ஓட்ட வண்டியை வச்சுக்கிட்டு நீ பண்ணுற பந்தா இருக்குதே.
போடா, எனக்கு அதான்டா புல்லட்டு, நான் அதிலே போய்க்க வேண்டாம், உன் வண்டியில் ஒன்றும் நான் வரமாட்டேன்டா.
நீ வந்தாலும் நான் கூட்டு போக மாட்டேன்டா.
அத்தை மாமா என்ன பண்ணுறீங்க?
ஓம்மா, நீங்கள் காலேஜ் கிளம்பிட்டீங்களா?
கிளம்பிட்டோம் மாமா. கிளம்பிட்டோம் மாமா கிளம்பிட்டோம். அம்மா கிட்ட சாப்பாடு கேட்டோம். அம்மா தான் அத்தை வீட்டில் போய் சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிட்டு அங்கேயே சாப்பாடு எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க.
சரிம்மா, அப்போ நான் டிஃபனும் லஞ்சும் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறீங்களா?
ம் சரிங்க அத்தை, எடுத்து கொடுங்க, நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறோம்.
சரிம்மா, இப்போ என்ன காலேஜுக்கு பஸ்ஸில் போவீங்களா?
இல்லை மாமா, நாங்கள் மாமா கூடயே காலேஜ் போயிடுறோம்.
ஆ, சாப்பாடு எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க.
ம் சரிங்க அத்தை.
ஏன் நீ என் கூட வண்டியில தான் வருவியா? நடந்து போக மாட்டியா? நீ நடந்து போனாலும் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா, நான் உங்கள் கூட தான் வண்டியில் வருவேன்.
கூட்டு போக முடியாதுன்னா முடியாது.
ஏன்டா அந்த பிள்ளைய போட்டு இப்படி வஞ்சிட்டு இருக்க?
ம், உன் மருமகன் உன் மகன் கூட வண்டியில் போகணுன்னு ஆசைப்படுறா. ஆனால் உன் மகன் அவளை கூட்டு போக மாட்டேன்னு மூஞ்ச தூக்குறான்.
அப்படியாயா? அவ யாரு? நம்ம அத்தை மக, நம்ம வீட்டு பிள்ளை தானே. அவளை வண்டியில் கூட்டு போயா, இதில் என்ன இருக்கு?
ஏம்மா என்னம்மா நீங்களும் இப்படி சொல்கிறீங்க? போங்கம்மா, நாளாக கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
தம்பி, அப்படிலாம் பேசக்கூடாதியா, அந்த பிள்ளை மனசு கஷ்டப்படும்ல. நான் அம்மா சொன்னால் கேப்பியா மாட்டியா? அவளை கூட்டு போயா பைக்கில்.
சரிம்மா, நீங்கள் சொன்னதுனால நான் கூட்டிகிட்டு போகிறேன். வந்து தொலை, கூட்டிகிட்டு போகிறேன்.
சரிம்மா, நானும் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். மாமா இருங்க மாமா, நானும் உங்கள் கூட ஸ்கூலுக்கு வரேன். சரி சரி வா கிளம்புவோம், டைம் ஆச்சு போவோம்.
பா, ஒரே குறுக்கு வலிக்குது, காலையிலேருந்து நிறைய வேலை.
சரிம்மா, நீ பாரு, நானும் அப்படியே ஆஃபீஸ் கிளம்புறேன். உனக்கு வீட்டுக்கு வரையில எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
வீட்டுக்குள்ளே இருக்க யாரு?
அதான் நடு வீட்டு வரைக்கும் வந்துட்டேல, அப்புறம் என்ன கேள்வி? உள்ள வாத்தா.
என்ன நீ அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்களா?
ம், உங்கள் அண்ணன் போயிட்டாங்க நீலாம்பரி, ஏன் நின்றுக்கிட்டே இருக்க? இங்கே வந்து உட்காரு.
ம் சரியா, நீ இந்த வரேன். எங்க என் மருமகன் ஆளை காணும்?
ம், அதான் பிள்ளைங்கெல்லாம் அனுப்பிவிட்டேல, என்ன தெரியாத மாதிரி கேட்குற?
இல்லை நீ சும்மா கேட்டேன். ஆமாம், நீ சாப்பாடு மதியத்துக்கு சேர்த்து வாங்கிட்டு போக சொன்னேன், அதை கொடுத்து விட்டீங்களா?
ம், எல்லாத்தையுமே பார்சல் பண்ணி கொடுத்துட்டேம்மா, பிள்ளைங்க அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் நீ நம்ம இஷானுக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமா?
ம், அதுக்கு தான் நீலாம்பரி நானும் பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கேன், ஒரு பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குது.
எதுக்கு நீ என் பொண்ணு வெளியில் தேடுறீங்க? அதான் என் பொண்ணு தமிழ் இருக்கால.
ஆ, நீ இப்போ என்ன சொல்ல வர? எனக்கு அதை மொதல் தெளிவாக சொல்லு.
அது ஒன்றும் இல்லை நீ, நம்ம தமிழுக்கும் இஷானுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா என்ன? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்ன நீலாம்பரி சொல்கிற? அவங்க ரெண்டு பேர் மனசுலயே என்ன இருக்குன்னு நமக்கு எப்படி தெரியும்? ரெண்டு பேர்கிட்டயும் நம்ம கேட்டுட்டு தான் முடிவு எடுக்கணும்.
இல்லை நீ, அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தான், நம்ம சொல்கிறத என்ன கேட்காமலா இருக்க போகிறாங்க? அதெல்லாம் நம்ம சொன்னால் கேட்பாங்க.
நீ என்ன இப்படி சொல்கிற? இப்போ இருக்க பிள்ளைங்கள்லாம் என்ன பெற்றவங்க பேச்சை கேட்டா கல்யாணம் முடிக்கிறாங்க? அவங்கவுங்க இஷ்டத்துக்கு முடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு எப்படி தெரியும்? அவங்கக்கிட்டே கேட்டு நம்ம முடிவு எடுத்துக்கலாம்.
அது இல்லை நீ, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ எதுவும் சொல்ல வேணாம். மொதல் அவன் மனசில் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். உன் மகளே பிடிச்சிருக்குன்னா அவளே நம்ம கட்டி வைப்போம். இல்லைன்னா அவன் மனசுக்கு பிடிச்ச பிள்ளையவே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
ம் என் அண்ணன் சொத்து வெளியே போயிடக்கூடாதுன்னு தான் என் மகளையே இவன் மகனுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இவன் என்னடான்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாளே. சரி ஏன் மாமா என்னை கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க?
இங்கே பாரு தமிழ், நீ அத்தை பொண்ணு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நீ என்கிட்ட ரொம்ப உரிமை எடுத்துக்கணும்னு மட்டும் நினைக்காத.
ஏன் மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க? நீங்கள் பேசுறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா மாமா?
இங்கே பாரு தமிழ், இங்கே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. உனக்கு ஒரு லைஃப் இருக்குது, அதே மாதிரி எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. என்ன என்னோட லைஃப் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு ஆசைப்பட்றேன். எனக்குன்னு அந்த உலகத்தில் ஒருத்தி பிறந்திருப்பான்னு இல்லை, பிறந்திருக்கா, நான் எனக்கு அவளை மட்டும்தான் நினைக்க தோணும்.
என்ன மாமா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? அப்போ உங்கள் மனசில் யாராவது இருக்காங்களா?
இங்க பாரு தமிழ், அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்காத.
ஏன் மாமா இப்படி பேசுகிறீங்க?
காலேஜ் வந்துருச்சு, நீ இறங்கு தமிழ், இறங்கி போய் படிக்கிற வேலையை பாரு. போ.
மாமா.
போ தமிழ், எனக்கு வேலை இருக்குது, நான் வேலைக்கு போகணும்.
சரிங்க மாமா, நான் போயிட்டு வரேன். பாய் மாமா.
என் மனசில் நீதானா, உன் மனசில் நானே தானா, உன் மனசில் காதல் தானா, சொல்லன்பே சொல். லா, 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 லா. ம், எனக்கு கனவு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ, ம் என்னவோ.